புதுச்சேரியில் கொலை செய்யப்பட்ட சிறுமி பிரேத பரிசோதனை அறிக்கை விசாரணை அதிகாரியிடம் ஒப்படைப்பு. புதுச்சேரியில் கொலை செய்யப்பட்ட சிறுமியின் பிரேத பரிசோதனை அறிக்கை தற்போது ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ராஜகுமார் இணைப்பில் இணைகிறார். ராஜகுமார், வணக்கம். தகவல்களை நீங்க பகிரலாம்.
புதுச்சேரியில் கொலை செய்யப்பட்ட சிறுமியின் பிரேத பரிசோதனை அறிக்கையானது தற்போது விசாரணை அதிகாரியிடம் சீல் செய்யப்பட்ட கவரில் வழங்கப்பட்டிருக்கிறது. புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியில் சிறுமி வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய நிலையில் சிறுமியினுடைய உடலானது கடந்த 4 தினங்களுக்கு முன்பு ஜிப்மர் மருத்துவமனையில் பிரேத பரிசோதனை செய்யப்பட்டது. கிட்டத்தட்ட 2 மணி நேரம் நடைபெற்ற இந்த பிரேத பரிசோதனையில் பல்வேறு மாதிரிகள் சேகரிக்கப்பட்டு ஆய்வகங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டன. மேலும் குற்றவாளிகளுடைய டிஎன்ஏவும் எடுக்கப்பட்டு அவர்களின் அதுவும் அந்த பிரேத பரிசோதனை கூடத்திலிருந்து ஆய்வகத்திற்கு அனுப்பப்பட்ட நிலையில் தற்போது இந்த பிரேத பரிசோதனை அறிக்கையானது தற்போது காவல்துறை விசாரணை அதிகாரியிடம் தற்போது ஒப்படைக்கப்பட்டுள்ளது. சீல் வைக்கப்பட்ட கவரில் இந்த பிரேத பரிசோதனை அறிக்கை எஸ்பி லட்சுமி சௌஜன்யாவிடம் தற்போது ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அதனை அவர் நீதிமன்றத்தில் நீதிபதியிடம் ஒப்படைக்க வேண்டும். மேலும் சீல் வைக்கப்பட்ட பிரேத பரிசோதனை அறிக்கையை முதலியார்பேட்டை போலீசார் நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்ல அனைத்து ஆவணங்களையும் தற்போது தயார் செய்திருக்கின்றனர். இந்த சீல் செய்யப்பட்ட கவரிலேயே இந்த பிரேத பரிசோதனை அறிக்கை தற்போது காவல்துறை அதிகாரியிடம் ஒப்படைக்கப்பட்ட நிலையில் அதில் என்ன மாதிரியான விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன என்பது குறித்தும் அதனை விரிவான அறிக்கையை காவல்துறை மூலமாகவும் இந்த பிரேத பரிசோதனை அறிக்கையுடன் இன்று மாலை 4 மணி அளவில் இந்த நீதிபதியிடம் இந்த சிறுமியின் பிரேத பரிசோதனை அறிக்கை மற்றும் காவல்துறை அறிக்கை இன்று ஒப்படைக்கப்படும் என எதிர்பார்க்கப்பட்டிருக்கிறது. தற்போது இந்த பிரேத பரிசோதனை அறிக்கையானது கிட்டத்தட்ட 4 நாட்களுக்கு இந்த முழுமையான அறிக்கை தற்போது சீல் செய்யப்பட்டு காவல்துறை அதிகாரிகளிடம் இந்த விசாரணை அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. இருப்பினும் அந்த அறிக்கையில் என்ன மாதிரியான விஷயங்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளன என்பது காவல்துறை தரப்பில் தற்போது வரை தெரிவிக்கப்படவில்லை. அது நீதிபதியிடம் ஒப்படைக்கப்பட்ட பிறகு நீதிபதி இது குறித்து ஒரு விரிவான விளக்கத்தை அளிப்பார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
புதுச்சேரியில் கொலை செய்யப்பட்ட சிறுமியின் பிரேத பரிசோதனை அறிக்கை விசாரணை அதிகாரியிடம் தற்போது ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. விரிவான விவரங்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி ராஜகுமார்.